ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். திருமணமான பின்பு நிறைய ஆலோசனைக்கு வரக்கூடிய கணவன் மனைவிகள் பிரச்சனையில் கான்ஃப்ளிக்டாக பார்க்கக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னா செக்ஷுவல் ப்ராப்ளம் தான். அதாவது செக்ஷுவல் டிரைவ் வந்து கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ யாராவது ஒருத்தருக்கு அதிகமாக இருக்கும் பொழுது அந்த செக்ஷுவல் டிரைவ் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்ச ஒரு பர்சன் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலே வைக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இவர் சந்தோஷப்படுத்தலை, அவ என்ன சந்தோஷப்படுத்தலை, அப்போ இந்த லைஃப்ல என்னால் இருக்க முடியாது அப்படின்ற பிரச்சனைகள் தான் அதிகமாக ஆலோசனைக்கு வரீங்க. இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த செக்ஷுவல் டிரைவ்ன்ற ஒரு விஷயம் அதிகமாக ஆணுக்கோ பெண்ணுக்கோ சில வயது காலகட்டத்துக்கு அப்புறம் அதிகமாகுதுன்னே சொல்லலாம். ஆரம்ப காலகட்டம் ஒரு முப்பது வயது, இருபத்தைந்து வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ள திருமணம் நடக்குது அப்படின்னா அந்த ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறத விட ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு அப்புறம் ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஆஹ் கொஞ்சம் அதிகமாகுது. ஏன்னா குழந்தைகள்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் ஆஹ் குழந்தைகள் பிறந்து வளர்ந்துருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க அவங்கள பற்றி யோசிக்கும் பொழுதும் அவங்களுக்கான நேரம் கிடைக்கும் பொழுதும் இதை பற்றிலாம் சிந்திக்கணும் அப்படின்னு தோணுது. உடல் அளவுலையும் நிறைய ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படுறதுனாலையும் இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஆனால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற விஷயமும் திருமணம் ஒரு வயதுக்குள்ள பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயங்களும் இதெல்லாம் யோசிச்சுதான் பெரியவர்கள் அன்னைக்கே பண்ணுனாங்க. ஆனாலும் இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல குடும்பம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு இது ஒரு பிரச்சனையா எழும்போது ஆஹ் நிறைய வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இதுல கணவனும் மனைவியும் உக்காந்து முதல்ல இது மட்டும்தான் உங்களுக்குள்ள பிரச்சனையா இருக்கு அப்படின்னா இதை எதனா டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கலாமா, இந்த ஒரு விஷயம் இல்லாம என்னுடைய மனைவி வாழ்றதும் என்னுடைய கணவனை நான் சந்தோஷமா வச்சுக்கிறதும் முடியல, குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் நடக்குது இதனால அப்படின்னா கண்டிப்பா நீங்க டாக்டரை பார்த்து அதுக்கு நான் அதுக்கான எதனா ஒரு தீர்வுகள் ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு ஒரு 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 மினிமல் ட்ரீட்மெண்ட் எதனா பார்த்துக்கலாம். அதிகப்படியான ட்ரீட்மெண்ட்னு இதுக்கு எதுவும் நம்ம பார்க்க போறது இல்லை. அதர்வைஸ் அது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ரெண்டு பேருமே மனம் வந்து இது மட்டுமே நமக்கு வாழ்க்கை கிடையாது. பெண்களுக்கா இருக்கட்டும், பெண்களுக்கு அதிகமா என்ன பண்றீங்கன்னா ஆண்கள் வந்து சரியா தன்னுடைய கணவர் திருப்திப்படுத்தலை அப்படின்னா இன்னொரு ஆண்கிட்ட அது கிடைச்சிருது அப்படின்ற பட்சத்துல வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் போயிட்டு சிக்கிறீங்க. ஆனா சிக்கிறதோட மட்டும் இல்லாம குடும்பத்தை இழந்து குடும்பத்தை இழந்து பிள்ளைகளை இழந்து அந்த ஆணுடைய என்னுடைய வாழ்க்கையை நான் நோக்கி ஓடிடுறேன், நான் அமைச்சுக்கிறேன் அப்படின்னு இன்னொரு வாழ்க்கைக்கு போயிட்டு அந்த வாழ்க்கையில நல்லா இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா செவுத்துல விட்டெறிஞ்ச பந்து மாதிரியே என்ன பண்றீங்க அப்படின்னா, போன வேகத்துக்கு கொஞ்ச நாள் அந்த வாழ்க்கையெல்லாம் சுவாரஸ்யமா வாழ்ந்தோடனே தன்னுடைய அந்த செக்ஷுவல் டிசையர் எல்லாம் பூர்த்தி ஆனோடனே திரும்பவும் ஒரு எமோஷ்னலி தன்னுடைய குடும்பம் தேவைப்படுது, குடும்பம் தான் வந்து உண்மையான விஷயம், வாழ்க்கைக்கு ஒத்து வ ஒத்து வரக்கூடிய விஷயம், இந்த ஆசைகள் எல்லாம் மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள், அவ்வளோதான் அப்படின்றது புரியிற தருணத்துல வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுது. குடும்பத்தை விட்டுட்டு போறீங்க, திரும்பவும் குடும்பம் வேணும்னு வந்து நிற்கும் போது நான் அவசரப்பட்டுட்டேன், அந்த வாழ்க்கைக்குள்ள போயிட்டேன், அது எனக்கு இப்ப சலிச்சு போச்சு, என்னுடைய குடும்பமும் என்னுடைய சொந்தங்களும் என்னுடைய குழந்தைகளும் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து ஆலோசனையில கதறுறீங்க, அலறீங்க. ஆனா அது எதையுமே மன்னிக்க முடியாத சூழ்நிலையில என்ன ஆகுது அப்படின்னா குடும்பம் ரெடி ஆயிடுறாங்க. ஆஹ் இது மாதிரி வயதுல இந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு முப்பத்தஞ்சு வயதுல இருந்து ஒரு ஐம்பது வயதுக்குள்ளதான் இந்த தவறுகள்லாம் நடக்குது. ஸோ இந்த காலகட்டத்துல உங்க மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு என்னதான் இன்னொரு உறவை தேடி நீங்க போனாலும் அந்த உறவும் நிரந்தரம் இல்லை, அந்த ஆசைகளும் முழுவதுமா வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு ஒரு பூர்த்தியான வாழ்க்கையை கொடுக்க போறதில்ல. அந்த உடல்ல அந்த தேர்ஸ்ட், அந்த செக்ஷுவல் தேர்ஸ்ட் தேர்ஸ்ட்ன்றது காலத்துக்கும் இருந்துட்டு தான் இருக்க போகுது. எப்படி நம்ம பசிச்சா சாப்பிட்றோமோ அது போல இருந்துட்டு தான் இருக்க போகுது. ஸோ நீங்க எத்தனை இடத்துக்கு அதை நீங்க வெரைட்டியா டேஸ்ட் பண்றீங்க அப்படின்னாலும் ஒரு காலகட்டத்துல அது வந்து ஒரு செரிக்காத விஷயமா, எப்படி சாப்பாடு ரொம்ப அதிகமா சாப்பிட்டோம்னா என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அது போலதான் அந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி வாழ்க்கையில போறதும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்கு. ஸோ இதுக்குமே கட்டுப்படுத்திக்கணும், அந்த வாழ்க்கையை முறைப்படுத்திக்கிட்டு அந்த வயதை கடந்து வாழ்ந்து வந்துட்டீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு நல்ல குடும்பம் வாழ்க்கையை இழக்காத ஒரு நிலைமையிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி.